உலக மண் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பல்கலைக்கழக மண்ணியல் துறை சார்பில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு பேரணியினை பல்கலைக்கழக பொறுப்பு துணைவேந்தர் தமிழ்வேந்தன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு மண்ணை பாதுகாப்பது குறித்து விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி முழக்கமிட்டபடி பேரணியாக சென்றனர். இந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக பொதுமக்களுக்கு இலவசமாக மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இந்திய கப்பற்படை தின கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக கோயம்புத்தூரில் உள்ள தொழில்நுட்ப மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரியில் புரோட்சாகன் யாத்ரா எனும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்க இந்திய கடற்படையைச் சேர்ந்த commander Parthiban, commander Ravish, lieutenant Anand ஆகியோர் தலைமையில் பதினெட்டு பேர் கொண்ட கப்பற்படை குழுவினர் ஆறு வாகனத்தில் கல்லூரி வளாகத்திற்கு வந்தனர். அவர்களை கல்லூரி நிர்வாகிகள் மற்றும் மாணவர்கள் உற்சாகமாக வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து இந்திய இராணுவத்தின் முப்படைகளில் இளைஞர்கள் ஆர்வத்துடன் இணைவதற்கான பயிற்சிகள், தேர்வு முறைகள் மற்றும் அக்னிபத் திட்டம் ஆகியவை குறித்து மாணவர்கள் மத்தியில் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் இருநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள், என்சிசி மாணவர்கள் மற்றும் கப்பல் படையைச் சேர்ந்த வீரர்கள் கலந்து கொண்டனர். இந்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் பாதுகாப்பு உற்பத்தித்துறை சார்பில் தெற்கு மண்டல தர உறுதி மற்றும் தொழில்துறை மாநாடு கோவையில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாதுகாப்பு உற்பத்தித்துறை இணைச் செயலாளர் கரிமா பகத் மற்றும் கப்பற்படை அதிகாரி ரியல் அட்மிரல் இக்பால் சிங் கிரேவால் ஆகியோர் கலந்து கொண்டு ஆத்ம நிர்பர் திட்டத்தின் கீழ் உள்நாட்டு உற்பத்தியை பெருக்குவதன் அவசியத்தை எடுத்துரைத்தனர். மேலும் இந்நிகழ்வில் காணொலி காட்சி வாயிலாக டெல்லியிலிருந்து பாதுகாப்பு உற்பத்தித்துறை செயலாளர் சஞ்சீவ்குமார் கலந்து கொண்டு பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையினரின் பங்கு மற்றும் தரக்கட்டுப்பாடுகளின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தார். இந்த நிகழ்வில் பாதுகாப்பு உற்பத்தித்துறை மற்றும் தெற்கு மண்டலத்தைச் சேர்ந்த தொழில்துறை வல்லுநர்கள், தயாரிப்பாளர்கள், தரக்கட்டுப்பாட்டு அதிகாரிகள் மற்றும் கப்பற்படை அதிகாரிகள் உட்பட பலரும் பங்கேற்றனர். கோவையில் உருவாக்கப்பட்டுள்ள செம்மொழி பூங்காவினை பார்வையிட கடந்த மாதம் பதினொன்றாம் தேதி முதல் பொதுமக்கள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். கோவை காந்திபுரத்தில் உள்ள சிறைத்துறை மைதானத்தில் இருநூத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் செம்மொழி பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. கியூ ஆர் கோடு பயன்படுத்தி தோட்டங்களில் உள்ள மரம் மற்றும் செடி வகைகளை பற்றி தெரிந்து கொள்ளும் வசதியும் உருவாக்கப்பட்டுள்ளது. கோவையில் Centre for South Indian Studies மற்றும் கலை அறிவியல் கல்லூரி சார்பில் நடைபெற்ற சிந்து சரஸ்வதி நாகரிக மாநாடு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கலந்து கொண்டார். இந்த மாநாட்டில் சிந்து நதிக்கும் தமிழகத்தின் தாமிரபரணி உள்ளிட்ட பல்வேறு நதிகளுக்கும் இடையிலான ஆன்மீகம் மற்றும் நாகரிக தொடர்பு குறித்து பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள் கருத்துக்களை எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்வில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். கோயம்புத்தூர் மாவட்டத்தின் வரைவு வாக்காளர் பட்டியலை அனைத்து அரசியல் கட்சி நிர்வாகிகள் முன்பு மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான பவன்குமார் வெளியிட்டார். இதன்படி எஸ் ஐ ஆர் பணிகள் முடிவடைந்ததைத் தொடர்ந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு வாக்காளர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இதனால் தற்போது கோவை மாவட்டத்தில் உள்ள வாக்காளர்களின் மொத்த எண்ணிக்கை இருபத்தைந்து லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி எட்டாக உள்ளது. வரைவு வாக்காளர் பட்டியலில் உள்ள விவரங்களை பொதுமக்கள் சரிபார்த்து பெயர் சேர்த்தல், நீக்கம் அல்லது திருத்தம் தொடர்பான மனுக்களை நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான பவன்குமார் வலியுறுத்தியுள்ளார். ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் மகளிர் சுய உதவிக் குழுக்களின் தயாரிப்பு பொருட்கள் விற்பனை கண்காட்சி கோவை கொடிசியா அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளையும் சமுதாய திறன் பயிற்சி முடித்ததற்கான சான்றிதழ்களையும் மற்றும் களப்பயிற்சி முடித்த கல்லூரி மாணவர்களுக்கு பயிற்சி சான்றிதழ்களையும் சிறப்பு விருந்தினர்கள் வழங்கினர். இக்கண்காட்சியில் பங்கேற்ற மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் தங்களது சந்தைப்படுத்துதல் உத்திகளை மேலும் வலுப்படுத்த ஏதுவாக பல்வேறு தலைப்புகளில் வல்லுநர்கள் மூலம் பயிற்சிகளும் வழங்கப்பட்டது. இந்திய தர நிர்ணய அமைவனம் கோயம்புத்தூர் அலுவலகத்தின் சார்பில் மானாக் மந்த நிகழ்ச்சி ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஆயுர்வேதா, சித்தா, யுனானி மற்றும் ஹோமியோபதி சிகிச்சை முறைகளில் கடைபிடிக்க வேண்டிய தரநிலை கட்டுப்பாடுகள் குறித்த ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்திய தர நிர்ணய அமைவன கோயம்புத்தூர் அலுவலகத்தின் விஞ்ஞானி மற்றும் இயக்குநர் வி ரமேஷ் வரவேற்புரை வழங்கியதோடு இந்திய தரநிலை கட்டுப்பாடுகள் குறித்து எடுத்துரைத்தார். இதனைத் தொடர்ந்து சிறப்புரையாற்றிய தலைமை அதிகாரி ஜி பவானி ஆயுஷ் மருத்துவத்துறையின் வளர்ச்சி மற்றும் அதில் கடைபிடிக்க வேண்டிய தர செயல்முறைகள் குறித்து கூறினார். இந்த நிகழ்வில் ஆயுஷ் மருத்துவர்கள், மருத்துவமனை நிர்வாகத்தினர் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.